ஐயா உண்டு. எல்லா அன்புள்ளங்களுக்கும் அன்பான பணிவான வணக்கம். இப்பொழுது ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஐயாவுடைய பதியிலே, தேரிலே, வாகனத்திலே ஐயாவுக்கு ஏன் சுருள் வைக்கிறோம்? இந்த சுருள் என்கிற வார்த்தையே நமக்கு தெரியும். நம்ம எல்லாரும் ரொம்ப சொக்ககாரங்களுக்கு திருமண வீடுகளிலே சுருள் கொடுக்கறது உண்டு. அந்த காலத்தில் இது வந்து ஒரு பெரிய ஒரு மதிப்பாக வச்சுருந்தாங்க. அப்போ சுருள் என்கிறத ரொம்ப ரொம்ப நெருக்கமான உறவுகளுக்குரியதான் சுருள். அதுபோல் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள நெருக்கம் அப்பா மகன், அப்பா மகன், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிள்ளைகள் செய்கிற பணிவிடை, பிள்ளைகள் செய்கிற தொண்டு, பிள்ளைகள் செய்கிற கடமை உணர்வு, இது சுருள் என்று சொல்லலாம். அதுபோல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. வேலைவாய்ப்பு வே வேலைவாய்ப்பு வேணும், திருமணங்கள் தடங்கள் இல்லாமல் நடக்கணும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வேணும், நோய்வாய்ப்பட்டு பட்டிருந்தால் அதிலிருந்து விடுதலை வேணும். இதுக்கெல்லாம் கடவுள்கிட்ட நமக்கு என்ன பேச தெரியும்? தெரியாது. ஆனால் நம்முடைய அன்பை இல்லையா, அன்பை வெளிப்படுத்துகின்ற நிலையிலே நம்முடைய அன்பை கொடுத்து ஐயாவிடத்திலிருந்து நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு. இப்போ நம்ம ஒரு ஒரு பெரிய ஆட்களை பார்க்க போகும் பொழுது அவங்களுக்கு நம்ம ஏதாவது சும்மா போகக்கூடாது. ஆலயங்களுக்கு போகும் பொழுதும் பெரியவங்களை பார்க்க போகிற பொழுதும் சும்மா போகக்கூடாது, ஏதாவது வாங்கி செல்ல வேண்டும். அதுபோல் நம்முடைய தந்தையாகிய ஐயா வைகுண்டரை நாம் பார்க்க செல்லுகிற பொழுது அவருக்கிட்ட நான் சும்மா போகாமல் ஐயாவுக்கு நம்முடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இல்லை ஏதாவது ஒரு வகையில் வெளிப்படுத்த வேண்டும் அல்லவா? அதனால் நம்முடைய அன்பை நம்முடைய தந்தையாகிய இறைவனுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு தான் சுருள் என்று பெயர். இந்த சுருளை நாம் தந்தையை கொடுக்கிற பொழுது நம்மள்கிட்ட பல எண்ணங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை பிரச்சனை இருக்கிறது, ஒவ்வொரு போராட்டங்கள் இருக்கிறது, எல்லாம் நிறைய இருக்கிறது. அப்போ அந்த எண்ணம் நம்ம வெளிப்படுத்துகிற மு முறையிலே வெளிப்படுத்துகிற பொழுது கண்டிப்பாக அந்த சுருள் வைக்கிற பொழுதே அதை திருப்பி அவங்க ஏற்றுக்கிட்டு தருகிற பொழுதே நமக்கு அது கண்டிப்பாக தீர்வாகிறது. நம்முடைய பதிகளிலே தாங்கல்களிலே சுருளை வாங்கிவிட்டு க தட்டங்களை காலியாக தர மாட்டாங்க.
ஏதோ கொஞ்சத்தை பேரளவுக்கு எடுத்து விட்டு மீதி அப்படியே நமக்கு திருப்பி தருவாங்க. திருப்பி தருவதிலேயே நம்முடைய எண்ணங்கள் நீங்கள் முறையாக இருக்கணும். நீங்கள் சும்மா சுருளை வச்சுக்கிட்டு ஆ வான்னு வாயை பார்த்துட்டு எங்கேயோ பறக்க பார்த்துட்டு எதையோ நினச்சிக்கிட்டு சுருளை கொடுத்தீங்கன்னா அதில் ஒன்றும் நடக்காது. அந்த சுருளை நீங்கள் கையில் எடு சுருளை வாங்குகிற பொழுதே ரொம்ப கருத்து, ரொம்ப பக்தி, ரொம்ப விழிப்புணர்வு. சும்மா ஏதோ கடையில் வாங்கினோம் ஐயா வைத்து ஐயா ஒன்றும் ஏற்க மாட்டாங்க. சுருளை வாங்குகிற பொழுதே அதை கருத்தாக அதை பதமிட்டு தொழு பதமிட்டு அதை சரியாக சரியான முறையில் அதை சுத்தப்படுத்தி பதம் தொளித்து அந்த தட்டிலே வைத்து அதை கையில் எடுக்கிற பொழுதே ஐயா சிவ சிவா அரகரா அரகரா, ஐயா சிவ சிவா அரகரா அரகராங்கிற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அங்கே இங்கும் பறக்க, அங்கே ஒரு கண்ணு இங்கே ஒரு கண்ணு, ஆலய வழிபாடு இல்லை. அந்த சுருளை கையில் எடுக்கிற பொழுதே இந்த சுருள் அப்பா ஏற்கணும். ஐயா சீக்கிரத்தில் ஏற்க மாட்டாங்க. இப்போதான் திருவனந்தபுரத்திலே பூசாரிகள் எவ்வளோ செய்தான், ஐயா ஏற்கலை, புலச்சி காட்டிய எச்சி தீபாரணை. அதுபோல் நம்ம ஐயாவுக்கு அன்பாக கொண்டு கொடுக்கிற காய்கனிகள், பழங்கள், இல்லை எதா இருந்தாலும் சரி, அதை கொடுக்கிற பொழுது அதில் அன்பு இருக்க வேண்டும், பக்தி இருக்க வேண்டும், கருத்து இருக்க வேண்டும், கவனம் இருக்க வேண்டும், விழிப்புணர்வு இருக்க வேண்டும். நீங்கள் இந்த சுருள் வைக்கிறவங்களை பாருங்கள், எல்லாரும் எதையோ இழந்துக்கிட்டு எங்கேயோ பார்த்துக்கிட்டு அந்த சுருளை கொண்டு போகிற பொழுது அவங்கள்ட்ட பக்தி இருக்காது. நம்முடைய கால்நடைகளிலே கருத்து இருக்க வேண்டும்ங்க. நீங்கள் வந்து பதியை சுற்றி வந்தாலும் சரி, தாங்களை சுற்றி வந்தாலும் சரி, சுருள் வைக்கிற பொழுதும் சரி, அந்த அந்த கருத்து நம்முடைய நடைகளில் அதுதான் பக்தி. எங்கே கருத்து இருக்கிறதோ, எங்கே கவனம் இருக்கிறதோ அதுதான் பக்தி. அந்த பக்தி இல்லைன்னா பாழ். சுருள் வைக்கிறதுல பெருசு இல்லை. அந்த சுருளை நீங்கள் பக்தியோட அன்போட, ஏன்னா ஐயா வந்து நம்ம சுருளை கொடுத்தோன்னு சுருளை எடுக்கலை, ஆனால் அந்த அன்பை ஐயா ஏற்கிறாங்க, அந்த பக்தியை ஏற்கிறாங்க. அதனால் ஐயாவுக்கு சுருள் வைக்கிற அன்பர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கட்டும், எதா இருக்கட்டும், ஆனால் அதை மனசில் நினச்சிக்கிடுங்க. ஐயா நாங்கள் ஏதோ முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இல்லை முன்ஜென்ம கர்மங்கள் எங்களை தாக்குகிறது, இல்லைன்னா எங்களுக்கு வேறு ஏதாவது வகையில் எங்களுக்கு நல்லதை செய்யணும், நாங்கள் நல்லதாக இருக்கணும், இல்லைன்னா எங்கள்கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்கள் மாற்றப்படணும், இப்படி பலவிதமான பிரார்த்தனைகள் இருக்கிறது. அந்த பிரார்த்தனைக்கெல்லாம் ஐயாவிடத்தில் நம்ம கொடுக்குற ஒரு அன்பளிப்பு தான் ஐயாவுடைய சுருள். இதை வைக்கிற பொழுது நீங்கள் கருத்தாக கவனமாக ஐயா சிவசிவா அரகரா என்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் கொடுப்பீர்களானால் அதை ஐயா ஏற்கிறாங்க. ஐயா ஏற்றுவிட்டால் உங்களுக்கு அது ஆயிரம் ஆயிரம் மடங்காக அது திருப்பி தரப்படுகிறது. நீங்கள் எந்த எண்ணத்திலே உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் சரி, இல்லை வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் சரி, திருமண தடங்கல்கள் இருந்தாலும் சரி, மதலை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் தீர்வாக சுருள் அமைகிறது. இந்த சுருளிலே மிக முக்கியமான சுருள் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஐயாவுடைய திருநாளிலே ஆறாவது திருநாள் அந்த சர்ப்ப வாகனத்திலே ஐயா ஐந்து தலை நாகத்தின் மீது பள்ளி கொண்டிருக்கிறார் பாருங்க. ஐந்து தலை நாகத்தின் மேல் பள்ளி கொண்டிருப்பது அரியலியா அப்படி கேட்பாங்க. அந்த ஆறாம் திருநாளிலே சர்ப்ப வாகனத்திலே நாம் சுருள் வைக்கணும். அதில் வந்து நீங்கள் ஒரு பாட்டில், அந்த பாட்டில் பா பால் கொண்டு வரும்பொழுது அரை குறையாக இருக்கக்கூடாது, முழுமையாக இருக்கணும். அது எந்த பாட்டிலாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் சரி முழுமையாக இருக்கணும். நீங்கள் என்ன கொண்டு வந்தாலும் அரை குறையாக கொண்டு வரக்கூடாது, முழுமையாக இருக்கணும். எல்லாமே முழுமையாக இருக்கணும். அப்போ அந்த ஆறாம் திருநாளிலே சர்ப்ப வாகனத்திலே நீங்கள் பால் வைக்கிற பொழுது நிறைய பேர் தாங்கல்ல, நீங்கள் அந்த அம்மன் கோயிலுக்கு போங்க, இந்த அந்த கோயிலுக்கு போங்க, இப்படி இந்த நாகராஜா கோயிலுக்கு போங்க, அங்கே கொண்டு பால் விடுங்க, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, சொல்லக்கூடாது. ஐயா வந்த பிறகு வேற எந்த ஆலயத்துக்கும் எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. எல்லாமே ஐயாவிட்ட ஒப்பு கொடுத்துட்டாங்க. எல்லாருமே தங்கள் தங்கள் அதிகாரங்கள் ஐயாவிட்ட ஒப்பு கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த ஆறாம் திருநாளிலே நீங்கள் ஐயாவுக்கு பால் ஓடு சேர்த்து சுருள் வைக்கிறீங்க. அப்படி வைக்கிற பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்கு தடங்கள் இருந்தால் அது மாறி கிடைக்கும். ஏன்னா இதுக்கு பேர் தான் தோஷம். சில ச சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம், கிரக தோஷம், என்ன தோஷம் இருந்தாலும் ஐயாவுடைய சர்ப்ப வாகனத்திற்கு நீங்கள் பாலும் சுருளும் வைக்கிற பொழுது உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் மாற்றப்பட்டு திருமணம் இல்லைன்னா எந்த ஒரு காரியமும் சரி சிறப்பாக நடக்கும். யாருக்காவது ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் கூட, செவ்வாய் தோஷம் இருந்தால் ஆகாது அப்படியெல்லாம் இல்லை. செவ்வாய் தோஷம் இருந்தால் கூட நீங்கள் ஐயாவுடைய ஆறாம் திருநாளிலே சர்ப்ப வாகனத்திலே பாலோடு சேர்த்து சுருள் வைத்து வைப்பீர்களானால், அதாவது அது ஏதாவது தேவைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் முடிந்த அளவுக்கு வைகாசி, ஆவணி, தை, அதே போல் அம்பலப்பதியில் ஐப்பசி, இந்த இந்த காலகட்டத்தில் ஆறாம் திருநாளிலே நீங்கள் சுருள் வைத்து ஐயாவுக்கு சர்ப்ப வாகனத்திலே நீங்கள் பால் வாங்கி நீங்கள் சுருளாக கொடுத்தீர்களானால் எல்லா விதமான தோஷங்களும் மாறி, எல்லா விதமான கஷ்டங்களும் மாறி, எல்லா விதமான பிரச்சனையும் மாறி, மன தெளிவு, மன அமைதி, சந்தோஷம், குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் மாறி ஒரு தெளிவான வாழ்வுக்கு ஐயா தந்த இந்த வழிபாடு தான் சுருள் வழிபாடு. இங்கே தேரோட்டத்தில் வைக்கிறீங்க, எட்டாம் திருநாள் சுருள் வைக்கிறீங்க, இதுக்கெல்லாம் ஐதீகம் இருக்கிறது. ஒவ்வொரு திருநாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் எல்லாவற்றையும் ஒரே போல மனதில் நினைத்து ஐயாவிட்ட சுருள் வைக்கிற பொழுது பக்தி என்கிறது கண்டிப்பாக வேண்டும். நிறைய மக்களுக்கு அந்த பக்தி இல்லாமல் ஏதோ ஐயா ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க, ஐயா ரொம்ப அப்படி கிடையாது. நம்மளை பக்தியோடு செயல்படுவதற்காக, கருத்தோடு செயல்படுவதற்காக ஐயா இந்த திருநாள் இகனைகளை வைத்திருக்கிறாங்க. நாமளும் நமக்கு வாழ்க்கையில் என்ன என்ன இருக்கிறது, எது தேவைப்படுகிறது, எது தேவையில்லை என்கிறதெல்லாம் உணர்ந்து ஐயாவுக்கு சுருள் வைத்து ஐயாவுடைய அருளை பெற்று இக பர சுகத்தை பெற்று வாழ்வதற்காகவே ஐயாவுடைய பதிகளிலே, தாங்கல்களிலே, வாகனங்களிலே சுருள் வைக்கிறோம். எல்லாரும் சுருள் வைத்து அருள் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள் என்று வாழ்த்து வணங்கி விடைபெற்றுக் கொள்கிறோம். ஐயா உண்டு. அன்பு வணக்கம்.